வணக்கம், உங்கள் அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. உங்க வீட்டுல வந்து காத்து கருப்பு இருக்கு, செய்வனை இருக்கு அப்படின்ற விஷயத்த நீங்களே உறுதி பண்றதுக்கு ஒரு நாலஞ்சு விஷயங்களை, அறிகுறிகளை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துறேன். அப்படி என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கட்டாயமா அந்த வீட்டுடைய குலதெய்வத்துக்கு நீங்க போகவே முடியாது. ரெண்டாவது, அடிக்கடிக்கு கண்ணாடி சேதாரமாகும். சுவாமி ரூம்ல என்னதான் வாசனை உள்ள சாம்பிராணியை நீங்க ஏத்தி வச்சாலும் அது உங்களுக்கு வாசனையாக இருக்காது. ஒரு துர்நாற்றம் வீட்டுக்குள்ள எந்த நேரமும் இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளவு சுத்தம் பண்ணாலும் வீட்டுல இந்த நா- அந்த வாடை வந்து போகவே போகாது. அடிக்கடிக்கு சண்டை சச்சரவு வரும், விபத்துகள் ஏற்படும், ரத்த ரண காயங்கள் ஏற்படும், கெட்ட கனவுகள் ஏற்படும், இறந்தவர்கள் தொடர்ந்து கனவுல வந்துகிட்டே இருப்பாங்க. அந்த வீட்டுல பல்லி கத்தாது, அந்த வீட்டுக்கு முன்னாடி நாய் அடிக்கடிக்கு ஊழ விட்டு அழகும். இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு அப்படின்னா உங்க வீட்டுல ஏதோ ஒரு கெட்ட சக்தி அல்லது செய்வனை இருக்கு அப்படின்றத நீங்க உறுதியா தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தா தகுந்த கை தேர்ந்த மாந்திரிகர்களை அணுகி அதுக்கு உண்டான பூஜை முறையை செய்து நிவர்த்தி பண்ணி உங்களுடைய பிரச்சனையை நீங்களே தீர்த்துக்கலாங்க. இந்த பதிவு சம்பந்தமா வேற எந்த கருத்துக்கள் இருந்தாலும் எங்களுக்கு தெரிவிங்க. நன்றி.